சார் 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 ஐயா வாங்க வாங்க உட்காருங்க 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 அம்மனே ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வா இல்லாட்டி காப்பியாக கொண்டு வா சீக்கிரம் ஐயா நீங்க இந்த வீட்டு ஓனரை பார்க்கணும் ஓனர் ஓனர் நான் தானுங்க இந்த வீடு இதை சுத்தி இருக்கிற முப்பது ஏக்கரா தோட்டம் பூமி எல்லாம் நம்மளுக்கு தானுங்க மாசம் மாசம் கரண்ட் பில் கட்டிடுங்க மாச மாசம் வரி கட்டிடுங்க ஆபீசரியா நீங்க அது நான் ஆபீசர் இல்லை வேலை தேடி வந்திருக்கேன் என்னது வேலை கட்ட மத்தியா நினைச்சேன் <that> <-bad tiger> <weiterhin> <Kristen>

கடவுளின்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி என்னவளும் இல்லை இந்த திருநாட்டில் ஏன் கையை வேண்டும் வெளிநாட்டில் பாடுபடு வயக்காட்டில் உயராதோ உண்மதிப்பு அயல் நாட்டில் விவசாயி விவசாயி சண்டா பசமாட்ட போட்டு விடுவாரு அடே

வணக்கம் சார் சைக்கிள்லாம் வெளியே போயிருக்குங்க சைக்கிள் இல்ல இல்லைங்க எனக்கு ஒரு வேலை வேணும் வேலையா ஆமாங்க நான் மெட்ராஸ் டிஐ சைக்கிள் கம்பெனியில வேலைக்கு ம் சைக்கிள் ஓவர் ஆயிலிங் பஞ்சர் போடுறது வீல் பெண்ட் எடுக்கிறது எல்லா வேலையும் எனக்கு தெரியும் அப்படியா எனக்கு கூட ஒரு ஆளு தேவைதான் சம்பளம் என்ன எதிர்பார்க்குறீங்க வேலையை பார்த்துட்டு நீங்களே போட்டு இது சின்ன கிராமம் வண்டி அந்த அளவுக்கு ஓட்டம் இல்லை இஞ்சி மிஞ்சி கொடுத்தா ஒரு ரெண்டு ரூபா கொடுக்கலாம் சரிங்க பாரு தம்பி காசு விஷயத்துல நான் கரெக்டா இருப்பேன் அதே மாதிரி வேலை விஷயத்துல நீங்க கரெக்டா இருக்கணும் சரிங்க அந்த வீலுக்கு பெண்ட் எடுங்க முருகா சார் சாவி அதே என் தம்பி கேக்குறீங்க என் மச்சன கடையில வச்சிருந்தேன் அவன் எங்க தொலைச்சிட்டான் காலையில இருந்து திறந்து திறந்து பாக்குறேன் திறக்க முடியல இது சூப்பர் தானே ஆமாங்க இந்த பூட்டுக்கு இப்படி பெண் பண்ண கூடாதுங்க இன்னும் கொஞ்சம் கூட பெருசா இருக்கணும் ஓகே சார் அப்பா மோரா சார் கொஞ்சம் இப்படி வாங்க ஏன் சார் வா அந்த ரெண்டு ரூபாய் கொடுங்க ஏன் சார் அஞ்சு ரூபாய் தர போறீங்களா ரொம்ப நல்ல மனசு சார் போயிட்டு வாங்க ஏன் சார் இந்த பூட்டை இவ்வளவு சீக்கிரம் திறந்த உனக்கு கல்லா பட்டியை திறக்க எவ்வளவு நேரம் ஆகும் சம்பவம் எத்தனை தேதி நடந்தது இருபத்தி ஆறாம் தேதி சார் எத்தனை மணிக்கு நடந்தது காலையில பதினோரு மணிக்கு சார் எந்த இடத்துல வடபழனி பஸ் ஸ்டாண்ட்ல சார் சம்பவம் நடந்த அன்னைக்கு உங்களை அடிச்சான ரவுடி அவன் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருந்தான் கருப்பு சட்டை வெள்ளை பேண்ட் சார் நீங்க என்ன Dress போட்டு வெள்ளை சட்டை வெள்ளை வேஸ்ட் சார் உங்களை அடிச்சானே அது சப்பல் சார் இல்ல டயர்ஸ் இருப்பா சப்பல் சார் சப்பல் சார் ஓகே ஒரு 100 ரூபாய் எடுங்க கேஸ் முடிச்சிட்டீங்க சார் யோ நான் அட்டன் பண்ணாலே ஜெயிச்ச மாதிரி தான் காசு எடு தயங்காம இடிய ஆமா என்ன குறுக்கு விசாரணை செய்யப் அந்த வக்கீல் பேர் என்ன நல்லகண்ணி சார் நல்ல கண்ணுவா அந்த ஆளுக்கு என்ன பார்த்தாலே கை எல்லாம் விடவிடாங்க தைரியமா நட வைரவன் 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 ஐயோ கேஸோட எல்லா டீடைல்ஸும் கேட்டோம் ஆனா அடிச்ச செருப்போட கலர் கேட்க மறந்துட்டோமே ஒருவேளை வக்கீல் குறுக்க வச்சாருங்களா அதை கேட்டாங்க சரி சமாளிப்போம் வலது கை வைங்க நான் சொல்றதை எல்லாம் அப்படியே திருப்பி சொல்லணும் சரி கடவுள் சத்தியமாக கடவுள் சத்தியமாக நான் சொல்வதெல்லாம் உண்மை உண்மை தவிர வேற ஒன்றும் இல்லை நல்ல கண்ணன் சாட்சிய குறுக்கு விசாரணை செய்யலாம் உமது பெயர் தானே பைரவன் இந்த வழக்கின் முக்கியமான சாட்சியே பைரவன் தான் ஆனால் இங்கு வந்திருப்பது வேறு நபர் இருந்தே தெரிகிறது இவர் செய்யப்பட்ட பொய் சாட்சி என்று என் பேரு பைரவன் வைரவன் ஆடர் அறிவு இருக்கா முண்டம் ஏங்க

எமது கட்சிக்காரன் உமது கட்சிக்காரரை வெறுப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா வெறுப்பால இல்ல செருப்பால் செருப்பால் அடிக்கும் போது நீ பார்த்தீரா பார்த்தோ அடுத்த கேள்வி என்னையா செருப்பால எந்த இடத்துல அடிச்சான்னு கேளுங்க எந்த இடத்தில் அடித்தா கண்ணு காது மூக்குன்னு ஏகப்பட்ட இடத்துல அடிச்சிட்டாருங்க நோ நோ நான் அந்த இடத்தை கேட்கவில்லை ரோட்டிலா வீட்டிலா காட்டிலா தோப்பிலா எந்த இடத்தில் அடித்தாரு பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாருங்க

எமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் வெள்ள சர்ட் வேஷ்டி வெட்டிய நிறம் என்ன வேஷ்டினா வெள்ள தான சார் உமது கட்சிக்காரர் என்ன கலர் ட்ரெஸ் போட்டு இருந்தார் கருப்பு சர்ட் வெள்ளை பேண்ட் கூலிங் கிளாஸ் போட்டு இருந்தாரா பவர் கிளாஸா ரெண்டுமே போட மாட்டார் வந்து போய் கேட்டு நீ எல்லாம் என் குமாஸ்தாவா இருக்க லாயக்கே இல்லையா அவன் எதை கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுறான்

சீக்கிரம் அடித்தவர் ஏரில் பார்த்திருந்தால் கொஞ்சம் குறுக்கு விசாரணை செய்யணும் தயவு செய்து அனுமதிக்கணும்னு குறுக்கு விசாரணையா இல்லையா இது அவமானம்

கோர்ட்டுக்கு வந்தால் கேஸ்களிலும் பாயிண்ட்டுகளிலும் தான் என்னுடைய கவனம் இருக்க வேண்டியதே தவிர பேராந்தரத்தை பத்தி நான் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்லை கரெக்ட் கோர்ட்டுக்கு வந்த உங்களுக்கு கேஸ்ல மட்டும்தான் கவனம் இருக்கும் பேனாவை நீ கவனிச்சிருக்க முடியாது அப்படி இருக்கும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ரெண்டு பேர் செல்ஃப் அடிச்சு தயார் பண்ணிட்டு இருந்தேன் அவங்கள விளக்கிட்டு இருப்போமே தவிர ஒரு பேப்பரும் பேனா எடுத்து வச்சு என்ன வேலை செல்ஃப் நான் நோட் பண்ணுவோம்னா

வீட்டுக்கு மூத்த வேணும் சொல்ற கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே எல்லாம் நல்லாரு நல்லாரு புளியம்பட்டி என் பேர் பண்டாராம் ஆயிட்டு என் சொந்த வேப்பம்பட்டி நானும் தான் மிஸ்டர் புளியம்பட்டி உங்களுக்கு சார் வாங்க நீ வாங்க சொந்த ஊர் விட்டுட்டு சினிமாவில் அடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கேன் இதெல்லாம் தப்பு இல்லையா ரொம்ப தப்பு இந்த மெட்ராஸ்ல எல்லாரும் ஹெல்ப் பண்ணிடுவாங்க யாரும் கிடைக்க மாட்டாங்கண்ணே ஆயிரத்துல ஒரு ஆள் தானே உங்களை போல கிடைப்பாங்க சரி உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ் முப்பது ரூபா ஆகும் வந்துட்டு வெறுங்கையோட எப்படி போறது கூட ஒரு இருபது ரூபா கொடுத்தா என் தம்பி நான் கட்சியில் ஏதாவது வாங்கிட்டு போவேன் அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே

அதுதான் தினறேன் சரி நான் சொல்ற மாதிரி இப்பதான் இவருக்கு சிக்கன் பிரியாணி மட்டன் மசாலா முட்டை அப்புறம் மீன் கருவாடு மனம் போல கொண்டு அண்ணே சத்தியமா சொல்றேன் என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன்னு கவலையே நீ என்னை மறக்கவே முடியாது ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது அண்ணே ஊருக்கு போய் பணம் алуப்ர என்ன உங்க அட்ரஸ் கொடுங்க நோ நோ எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன் சில நேரங்கள்ல அதான் தேடி வர்றது உண்டு இன்னும் ஆக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவ ஹ்ம் அப்படி வச்சுக்கோ வேற கீழே பெட்டி கடைக்கு போய் ஒரு பாக்கெட் ஒரு தீப்பி வாங்கிட்டு எல்லாத்துக்கும் என்ன ஆறிட போகுது சாப்பிடலாமா எல்லாம் உனக்கு தாயா மனம் போல சாப்பிடு ஒரு கையால சாப்பிடு நிறுத்தி நிதானமா சாப்பிடு ஒன்னும் அவசரமே இல்ல சாப்பிடு

ஏம்மா அந்த ஆளு யாருன்னு தெரியாது சார் என்ன ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு சார் புள்ளிய நான் சொல்றேன் ஏமா ஏம்மா அறுபது ரூபாய் இருபது பைசா பில் ஆகுது சார் ஏன்னா இவனுக்கு ஒரு ஒருவேளை சாப்பாடு போட்டு ஒரு மாசத்துக்கு தர வாங்கணும் அடிக்காம

கோயமுத்தூர்ல இருந்து மெட்ராஸ் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு மைல் ஆக மொத்தம் முன்னூத்தி எழுபத்தி மைல் நேற்று ராத்திரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கியிருக்கேன் ரயில்வே கட்டணம் எவ்வளவு தெரியுமா இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு ரயில்ல பேன் இருக்கு படுக்க பெஞ்சு இருக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு தப்பூஸ் இருக்கு இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து பன்னிரண்டு மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டு இருக்கான் அவனே இருபத்தி எட்டு ரூபா முப்பது காசு வசூலி பண்றான்

இந்தயா வச்சிருக்கையா போயா ஊர் வைத்தியா காமி தாட்ட என் பேரத்தில் ஊர் வைத்தியா போயா போயா ஐயோ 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 ஐயோ